எல்லோருக்கும் தரமுடியாது, எல்லோரிடமும் எதிர்பார்க்க முடியாது. மரியாதை ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா மனிதர்களுக்குமே நீங்கள் மரியாதை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நிச்சயமாக முடியாது. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் மதி மரியாதையை எதிர்பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் முடியாது. எல்லா விஷயங்களையும் நீங்கள் சராசரியாக எடுத்துட்டு வாழ்ந்தாதான் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். அப்படி இல்லாத போது நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயந்தான். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பலவிதமான மனிதர்கள் இருப்பாங்க. அப்படி பலவிதமான மனிதர்கள் இருக்கும்போது ஒரு சில மனிதர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, ஒரு சில மனிதர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் நீங்களும் மரியாதை கொடுக்க முடியாது. உங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் மரியாதை கொடுக்க முடியும். ஏன்னு கேட்டால், ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மரியாதை இன்னொரு மாவட்டத்தில் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்களுக்கு மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களை அந்த மரியாதையை கொடுக்க விடாமல் செஞ்சிடும். அதே மாதிரி எல்லாரும் உங்களுக்கு மரியாதை கொடு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சில நேரங்களில் நம்மளுடைய கணக்கு தவறான கணக்காக போயிடும். எத்தனை தான் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் மரியாதை உள்ளவர்களாக இருந்தாலும் மதிப்புக்குரியவர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் சில விஷயங்கள் உங்களை அறியாமலே நடப்பது இயல்பு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் எல்லோரிடமும் சமமாகத்தான் பழக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். மரியாதை என்பது சில நேரங்களில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். சில நேரங்களில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்களும் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்காமலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் மற்றவர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தாலும் சரி, மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்தாலும் சரி, எதையுமே நீங்கள் முழுமையாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மரியாதை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியுள்ள மனிதனாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வாழ கற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கையை அற்புதமான பயணம் என்று நினைத்து அடுத்தடுத்து நீங்கள் ஓடிக்கொண்டு இருக்க முடியும். மற்றவர்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்று மற்றவர்கள் நினைத்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்தில் மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று நீங்கள் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. மற்றவர்கள் மரியாதை கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, நீங்கள் எப்பொழுதுமே சமநிலையோடு இருந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சரித்திரமாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.